வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழகத்தில் நிலம் மற்றும் வீடு தொடர்பான சொத்து பரிமாற்றங்களில் பத்திரத்தின் நகல்களை பெறுவது என்பது பொதுமக்களுக்கு நீண்ட காலமாகவே ஒரு சவாலான காரியமாக இருந்து வருகிறது. இதற்கு சில காரணங்களும் உள்ளது. அதே போல் சொத்து பத்திர நகல்களை உடனடியாக பெறுவதற்கு நம்முடைய அரசு ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்கிறது. அதாவது 1975ஆம் ஆண்டு முதல் தற்போது வரையுள்ள ஆவணங்களை சின்ன நடைமுறை மூலமாக PDF ஃபார்மேட்ல உங்க இமெயில் ஐடி மூலம் பெறலாம். அதுக்குண்டான ஆப்ஷனை தமிழக அரசு கொண்டு வந்துக்கிறாங்க. முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே ஒரு சொத்தை விற்பனை செய்யவோ அல்லது அதன் பேரில் கடன் பெறவோ முற்படும் போது அந்த சொத்தின் அசல் பத்திர நகல் அல்லது சான்றளிக்கப்பட்ட நகல்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்களோட தாய் பத்திரமாவோ அல்லது நீங்க சான்றளிக்கப்பட்ட நகல்கள் வந்து சர்பதிவாளர் அலுவலகங்கள் வாயிலாக உங்களிடம் இருக்க வேண்டும். இதுதான் தற்போதுள்ள நடைமுறை. ஆனால் அதிலும் விண்ணப்பித்த சில நாட்களிலேயே கைக்கு வர வேண்டிய இந்த ஆவணங்கள் கூட சில தவிர்க்க முடியாத நிர்வாக காரணங்களால் வார கணக்கில் தாமதமாவது சொத்து சந்தையில் பெரும் தேக்க நிலையை உருவாக்கியுள்ளது. நிர்வாக காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை. தொழில்நுட்ப காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வர் வந்து ஸ்லோ ஆகிறது. அது மட்டுமின்றி பழைய ஆவணங்கள் பாத்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் மயமாக்குறாங்க. ஸோ இந்த பணி வந்து இன்னும் முழுமையாக நடைபெறாததால் ஒரு சில குறிப்பிட்ட காலத்துக்கு முந்தைய பத்திரங்களை நீங்க வெப்சைட்டில் தேடி எடுப்பதில் சிக்கல்கள் நீடிக்கிறது. அது போக சில ஆவணங்கள் டேமேஜ் ஆகி இருப்பதாலும் இது தாமதமாக ஒரு காரணமாக சொல்றாங்க. மாநிலம் முழுவதும் உள்ள 590 சர்பதிவாளர் அலுவலகங்கள் பணிகளை விரைவுபடுத்தும் வகையில் சொத்து பத்திர நகல்களை இணையதளம் வாயிலாக உடனுக்குடன் பெறும் ஆன்லைன் வசதி தற்போது பயன்பாட்டுக்குள்ளது SAR 3.0 மூலமாக. இனிமேல் சொத்தின் அசல் பத்திரத்தை தொலைத்தவர்கள் அல்லது அதன் உண்மை தன்மையை சரிபார்க்க விரும்புவோர் சர்பதிவாளர் அலுவலகங்களுக்கு சென்று வாரக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த புதிய நடைமுறையின்படி பதிவுத்துறையின் இணையதளத்தில் விண்ணப்பித்து அதற்குண்டான கட்டணத்தை செலுத்திய சில நிமிடங்களிலேயே விண்ணப்பதாரரின் மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்க ஆன்லைன்ல சப்மிட் பண்ணும்போது என்ன இமெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு பத்திரத்தின் நகல் PDF வடிவிலேயே ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னா 1975ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை பதிவான அனைத்து பத்திரத்தின் நகல்களையும் இந்த தடையற்ற முறையில் பெற முடியும். இதற்கு வழக்கமான கட்டணத்துடன் கூடுதலாக 400 ரூபாய் வசூலிக்கிறாங்க. அதே போல் அதற்கு முந்தைய ஆண்டு காலம் 1975க்கு முன்னாடி உள்ள பத்திரத்தின் நகல்களை பெற அப்படின்னா நீங்க தற்போதுள்ள பேப்பர்ல சப்மிட் பண்ண வேண்டிய நடைமுறை தான் நடக்கிறது. அதே போல் நிலம் மற்றும் வீடு வாங்குவோர் அசல் ஆவணங்களின் உண்மைத்தன்மையை உடனடியாக சரிபார்க்கவும் வங்கி பணிகளை விரைவாக முடிக்கவும் ஒரு வரப்பிரசாதமாக இது அமைந்துள்ளது. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா எங்கும் காலதாமதம் ஆவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. நீங்க எங்கிருந்து வேணாலும் உங்களோட டாக்குமெண்டோட நகலை PDF ஃபார்மெட்ல பெற்றுக்கொள்ளலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக.